நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் சைட் தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ ரியல் எஸ்டேட்னாலே திருச்சியில் வந்து பேர் போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஐபி ஹவுசிங் தான். ஸோ விஐபி ஹவுசிங் பற்றி சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலே ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்ல வந்து அவங்க நல்லபடியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூனிட்டி அம்யூனிட்டிஸோட கஸ்டமர்ஸ் வந்து விருப்பப்படுற அளவுக்கு தான் இருக்கும். அண்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸோட தான் இருக்கும். இப்படிப்பட்ட விஐபி ஹவுசிங் லிமிடெட் ப்ராஜெக்ட்டை தான் நம்ம இன்னைக்கு வந்து வீடியோவில் வந்து பார்க்க வந்திருக்கோம். அண்ட் முக்கியமான ஏரியாவில் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு திருச்சியில் வந்து ரொம்ப டெவலப் ஆயிட்டு இருக்க ஏரியா திருவெறும்பூர். ஸோ திருவெறும்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா விஐபி ஹவுசிங் வந்து ஒரு சைட் ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா திருவெறும்பூர் மெயின் ரோட்ல இருந்து நீங்கள் லெஃப்ட் அண்ணா சாலை அண்ணா வளைவு இருக்கும். ஸோ வந்தனம்னு சொல்லிட்டு அவங்களோட சைட் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு போர்டு பார்த்தாலே வந்து தெரியும். அண்ட் பெரிய ஆர்ச் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு இங்கே இந்த சைட்டை தான் வந்து பார்க்க போறோம். ஏன்னா எல்லா சேஃப்டி ஃபியூச்சர்ஸோடவே வந்து இங்கே வச்சிருக்காங்க. டோட்டலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் சைட்டு. ஸோ பத்து ஏக்கரில் வந்து எத்தனை பிளாட்ஸ் வந்து இருக்கு, எத்தனை பிளாட்ஸ் வந்து புக்கிங் ஆயிருச்சு, புக்கிங் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் அண்ட் நீங்கள் வாங்குறதா வந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கு, எல்லாம் வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சிடலாம். ஸோ மக்கள் நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டில் இடம் வாங்கினா கண்டிப்பாக நம்ம விஐபி ஹவுசிங் லிமிடெட் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். பெஸ்ட் சைட், அது பெஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு ஏரியாவில் கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிற அண்ணா பக்கத்தில் நிற்கிறாங்க மேனேஜர்னா. ஸோ வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஹலோ, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
சூப்பர்ண்ணா. உங்கள் நேம்ண்ணே?
என்னோட பேர் தினேஷ் கண்ணா. விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் ஜோனல் ஹெட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணே, ஜோனல் இருக்கீங்க. சரிண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஆமாம்.
நம்ம வந்தனம் சைட்டை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கண்ணா. மொத்தம் எத்தனை ஏக்கர் எத்தனை ஏக்கரா பிரித்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்தனம் சைட்டை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம விஐபி ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக சொல்லுங்க.
ஆக்சுவலாக விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வருஷமா வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ஸோ ரியல் எஸ்டேட் சைட்டில் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக இருக்கும் நம்ம.
ஆமாம், ஃபோர்டீன் இயர்ஸாக இருக்கும்.
Okay,
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், திருச்சி, மதுரை, ஆஹ், சென்னை, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம், ஒசூர், இந்த மாதிரி நிறையா முக்கியமான மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைட்ஸ் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது சைட்டு.
super super bro. ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது ப்ராஜெக்ட் உங்களுக்கு சொல்ல போனால்.
ஆமாம் ஆமாம், முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது ப்ராஜெக்ட். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஹ், ரெண்டரை லட்சம் கஸ்டமர்ஸ் வந்து ஓவரால் அந்த பதினாலு வருஷத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனையில் வந்து நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துருக்கோம்.
Super super
ஆமாம், So நீங்கள் இப் இப்பயுமே சரி, வெளில வந்து விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் சொன்னால் மேக்ஸிமம் மக்களுக்கு நம்ம ரீச் பண்ணியிருக்கோம்.
super bro, super.
எல்லாத்துக்குமே ஒரு ட்ரஸ்டான நிறுவனம் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்.
ஆமாம், ஸோ இப்போ திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ கரண்ட்டாக இப்போ இந்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சைட் நம்ம போட்டு பண்ணிக்கிருந்தோம்.
சரி ப்ரோ, சூப்பர் ப்ரோ. ஓகே,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிச் கார்டன் ஒன்று போட்டிருந்தோம், ரிச் நெஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம், அபிவிருத்தின்னு ஒன்று போட்டிருந்தோம். அந்த மூணு சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஃபுல்ஃபில் ஆயிருச்சு.
ஃபுல்லாகிடுச்சு எல்லாமே.
ஸோ அதன் காரணமாக அடுத்து நம்ம ஆரம்பிச்சதான் இந்த வந்தனம் அப்படின்ற ஒரு சைட்டு.
வந்தனம் சைட்டு. சரி ப்ரோ, அந்த வந்தனம் சைட்டு வந்து டோட்டலாக எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட் நம்மளுது?
இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் பாயிண்ட் நைன் ஏக்கரில் வந்து பேஸ் ஒன் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம்.
ஃபேஸ் ஒன் போட்டுருக்கீங்க. ஓகே, ஃபேஸ் டூ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், ஃபேஸ் ஒன் போட்டிருக்கோம். ஃபேஸ் டூ கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஃபுல்லாகவே நம்ம அலோகேட் பண்ணியாச்சு. காம்பவுண்டுக்குள்ளே தான் வந்து, ஆமாம், அந்த சைடில் தான் காம்பவுண்டுக்குள்ளே தான் உங்களுக்கு பேஸ் டூவே இருக்கு.
ஸோ அந்த side. Okay
இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எல்லாமே பேஸ் ஒன்னோட சேர்ந்தது.
okay okay, super bro. Okay,
காம்பவுண்டுக்குள்ள அதுக்கு இந்த ரோடு முடியுது பார்த்தீங்களா, இந்த ரோடு முடியறதுக்கு அங்கிட்ட ஆப்போசிட்ல இருக்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் டூ. ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி பிளாட்ஸ் வரைக்கும் அங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
phase two போட்டுருங்க. சரி ப்ரோ, இப்போ ஃபேஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எத்தனை பிளாட்ஸாக பிரிச்சிருக்கோம்?
பேஸ் ஒன்ல இந்த nine point nine zero acre அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு வீட்டு மனைகளாக நம்ம பிரிச்சிருக்கோம்.
Okay, two thirty nine.
ஆமாம், இந்த டூ தேர்ட்டி ஃபோர் பிளாட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ஸ்டில் அவைலபிள் இருக்கிறது ஒரு நூற்றி ஆறு பிளாட் வந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்கு.
அவர் முடிச்சுட்டு ஸோ நூற்றி ஆறு தான் பெண்டிங்கே இருக்குது. அப்போ பேலன்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஆமாம், நூற்றி ஆறு தான் பெண்டிங்கே இருக்கு. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு, ரெஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிருச்சு.
Super bro. Okay okay
என்ன காரணம் அப்படின்னா திருச்சியில ரொம்ப அதுவும் பக்கத்துல ஒரு நல்ல க்ரோ ஆகிக்கிட்டு இருக்க ஒரு ஹைவே பக்கத்துல இவ்வளோ ரேட் ஒரு கம்மியான இதுல வந்து நம்ம இந்த சைட்டை கொடுக்குறது மக்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஆமா மேக்ஸிமம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
மெயினான ஏரியாவில், அதுவும் டெவலப்பிங் ஏரியாவில் இது. ஓகே,
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த brand V I P housing and properties அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஆமா அந்த பண்ண சர்வீஸ் மக்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு.
VIP housing limited. ஏன்னா இத்தனை வருஷம் பதினாலு வருஷத்தில் நம்ம பண்ண சர்வீஸ் தானே இது. ஓகே,
ஸோ அதுவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விதத்தில் ஒரு ரோல், மெயின் ரோல் அதான் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஃபெசிலிட்டி மிச்ச எல்லா நிறுவனங்கள் பண்றதை விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அகலமான ஒரு ரோடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ரோட் சரி ப்ரோ, ரோடை பொறுத்த வரைக்கும் நம்ம ரோடு எத்தனை அகலத்தில் போட்டிருக்கோம் நம்ம?
ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு நம்ம போடுறதுக்கு டிடிசிபியில் ஒரு அப்ரூவ் நாம்ஸே இருக்கு.
ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, அதுக்கப்புறம் நாற்பது அடி ரோடு, இந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிடிசிபியோட அப்ரூவோட தான் நம்ம பண்ண முடியும்.
ஓகே,
டிடிசிபியோட அப்ரூவலில் தான் நம்ம வீட்டு மனைகளை கூட பிரிக்க முடியும்.
பிரிக்க முடியும்.
முன்னாடி மாதிரி நம்ம இஷ்டத்துக்குலாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அரசு அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா கவர்மெண்ட் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்றாங்களோ அதுபடி தான் வந்து நம்ம பண்ண முடியும்.
சரி
கவர்மெண்ட் எப்படி சொல்லுவாங்கன்னா எல்லா மக்களும் வந்து இடத்த வாங்கணுன்றதுக்காக மினிமம் உங்களுக்கு எண்ணூறு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே நம்ம சைட்ல இருக்கணுன்ற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க.
சரி,
ஸோ அவங்க சொல்றபடி தான் நம்ம ரோடு, இந்த பார்க்கு, அந்த குடிநீர் நம்ம அமைச்சு கொடுக்கறது, இந்த இபி ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட் சொன்னது மாதிரி பண்ணால் மட்டும்தான் டிடிசிபி அப்ரூவ் நமக்கு அலர்ட் ஆகும்.
பைப் லைன் கனெக்ஷன். சரி ப்ரோ, இப்போ நம்ம சைட்டு வந்தனம் சைட்டை பொறுத்த வரைக்கும் ரோடோட அகலம் எவ்வளோ?
இப்போ வந்து இது நம்ம மெயின் ரோட்ல நிற்கிறோம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு.
ஓகே, நாற்பது அடி ரோடு
ஆமா, சைட்டுக்குள்ள நீங்க என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல இருந்து அந்த ஆர்ச் ஒரு கிராண்டா ஒரு ஆர்ச் போட்டிருக்கோம் பாருங்க ஃப்ரண்ட்ல.
ஃப்ரண்ட்ல.
அந்த ஆர்ச்ல இருந்து அப்படியே அங்கிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடு வந்து கரெக்டா ஒய்டான ஒரு நாற்பது அடி ரோடு போட்டு கொடுத்துருக்கோம்.
ஸோ எல்லா ரோடுமே வந்து நாற்பது அடி தான் இங்கே.
ஆஹா, மெயின் ரோடு மட்டும் எப்பயுமே நாற்பது அடியில இருக்கும். ஆமா, குறுக்கு ரோடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முப்பது அடியில இருக்கும்.
சரி,
ஆமா, இதுதான் டிடிசிபியோட நாம்ஸ்.
முப்பது அடியில் இருக்கும்.
ஸோ அதுபடி தான் நம்ம வந்து பண்ண முடியும். சில்ட்ரன்ஸ்க்காக நம்ம பார்க் வந்து நம்ம அலாட் பண்ணிருக்கோம்.
ஸோ பார்க் ஃபெசிலிட்டிஸுமே இருக்காங்க.
ஆமா, பார்க்கில் நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஸோ மக்களே உங்களுக்கு அங்கே பார்த்தாலே வந்து தெரியும், பார்க் ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தனம் சைட்டில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரோ, எனக்கு இந்த இபி லைன் கனெக்ஷன் பற்றி அப்புறம் அந்த பைப் லைன் கனெக்ஷன் பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
இபி லைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் ஸ்டார்ட் பண்ணும் போதே எல்லா இங்கே இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இபி லைன் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும்.
இதோ தெரியுது. ஆமாம், தெரியுது,
ஆமா, இது போக நம்ம சோலார் லைட்டும் அதில் ஆரம்பத்துலேருந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியே வச்சிருக்கோம்.
ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ சோலார் லைட்டுன்றது வந்து இண்டிவிஜுவல் பிளாட் பிளாட்டுக்கா இல்லை மெயினில் மட்டும்?
ஆமா, ஸோ நம்ம ஈவினிங் டைம்ல இல்ல இண்டிவிஜுவல் பிளாட்ல நம்ம அந்த நம்ம பார்க்குற ஸ்ட்ரீட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து லைட் இருக்கும்.
மெயின் ஏரியாவில் மட்டும். சரி, ஓகே,
உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக் சென்சார் தான். உங்களுக்கு ஈவினிங்ல வந்து சூரியன் வந்து உங்களுக்கு போனதுக்கு அப்புறமா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி பிரைட் ஆக ஆரம்பிச்சிடும்.
புரியுது. ஆட்டோமேட்டிக்காக சார். ஓகே ஓகே ஓகே.
ஆமா, அவ்வளோதான்.
சரி ப்ரோ, பைப் லைன் கனெக்ஷனை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ நம்மள்ட்ட.
பைப் லைன் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அந்த டேங்க், வாட்டர் டேங்க் வந்து இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி ஆறாயிரம் லிட்டர் அந்த கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோம்.
ஆறாயிரம் லிட்டரு.
ஆமாம், பக்கத்தில் வந்து உங்களுக்கு அந்த வாட்டர் டேங்க் இருக்கு. உங்களுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் கூட பக்கத்துல அமைச்சு கொடுத்துருக்கோம்.
அது நம்ம அதான் இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்கோம் பாருங்க ப்ரோ.
ஆமாம் ஆமாம், இண்டிவிஜுவல் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்கோம். வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா பிளாட்டுக்குமே வந்து நம்ம பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
Super bro.
ஆமாம், ஸோ இதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ எந்த சைட்லையுமே வந்து வாட்டர் லைன் கனெக்ஷன் இருக்கான்றது கேட்டால் மேக்ஸிமம் இருக்காது.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம சைட்டில் அதையுமே நம்ம சேர்த்தே கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு போர் போட்டு அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதை விட நம்மளே ஒரு வாட்டர் லைன் கனெக்ஷன் கொடுத்துக்கிறது ஒரு பெரிய விஷயம். இது போக ட்ரீ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு நல்ல ஒரு அடர்ந்த ஒரு மரங்கள் வளர்ந்து நிற்கிற அளவுக்கு ஒரு நிழல் தர அளவுக்கு ட்ரீஸ் எல்லாமே நம்ம வச்சு கொடுத்துருக்கோம்.
ஸோ எல்லா சைட்லேயுமே நம்ம ட்ரீஸ் வந்து வச்சு அதுவுமே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், எல்லா நம்மளோட ஆமாம் அதையும் நம்ம த்ரீ இயர்ஸ் வந்து நம்ம மெயின் பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர், மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
Twenty four into seven hour security வசதி இருக்கு.
செக்யூரிட்டி. சரி, காம்பவுண்ட் வால் பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
காம்பவுண்ட் வால் நம்ம சுத்தி வந்து பாருங்க, பேஸ் ஒன் பேஸ் டூ ரெண்டையுமே கவர் பண்ணியே நம்ம காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம்.
ஸோ அந்த எண்டுலேருந்து ஃபுல்லாக வரைக்குமே நம்மளோட compound wall
ஆமா, அந்த எண்டுல இருந்து ஃபுல்லா காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். ஆக்சுவலா காம்பவுண்ட் வால் அப்படின்றதோட மீனிங் தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி.
gated community
ஆமா, அதாவது உள்ள வரதா இருந்தாலும் வெளியே போறதா இருந்தாலும் நம்ம வந்து அந்த செக்யூரிட்டி சர்வீஸோட நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
security service.
ஆமா
சரி ப்ரோ, இப்போ என்ட்ரன்ஸ் அண்ட் எக்ஸிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று தான்.
ஆமா, மெயின் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு ஒன்று தான். ஆமா, அதனால தான் அதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமா ஒரு ஆர்ச் போட்டு நம்ம பயங்கரமா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay super. Okay bro, front arch ஃபெசிலிட்டிஸோட இருக்குது.
ஆமா
சரி ப்ரோ, ஓகே ப்ரோ. இப்போ இபி கனெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க. ஸோ வீடு வந்து எனக்கு வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன்.
ஆமா, ம்
ஸோ மினிமம் வந்து எவ்வளோ சென்ட்லேருந்து நம்மள்ட்ட வாங்கலாம் ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வாங்குறதா இருந்தால்?
ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைட்ஸ் நம்ம மக்களோட தேவை எவ்வளோ இருக்கோ அவங்ககிட்ட அமௌண்ட் இப்போ கம்மியாக கூட இருக்கலாம்.
ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகே. ஸோ அந்த நூற்றி ஆறு சைட் சொன்னீங்களா, அதில் வந்து எனக்கு நார்த் ஃபேஸிங் தான் வேணும், ஈஸ்ட் ஃபேஸிங் தான் வேணும்னா அப்படி எடுத்துக்கலாம், நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கு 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 எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து அங்கங்கே, ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மித்த சைட்டில் பண்ணுற மாதிரி ஃபர்ஸ்ட் முன்னாடி இருக்கிற இடங்களை வந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்க அந்த மாதிரிலாம் நம்ம பண்றது இல்லை.
விற்கலை,
நம்ம வந்து ஓப்பன் சோர்ஸ் எல்லாமே வந்து மக்களுக்காக விட்டுருவோம். மக்கள் சூஸ் பண்ணிக்கிறது தான், அவங்க எதாவது எடுக்கிறாங்களோ அதுதான்.
அவங்க எது சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எடுத்துக்கலாம்.
நம்மகிட்ட என்ன வேக்கன்ட் இருக்கோ அதை நம்ம காமிப்போம், அவங்க அதில் சூஸ் பண்ணிக்கிறது தான். அது நம்ம எதையுமே நம்ம நிறுவனத்துக்காக எடுத்து வைக்கிறதோ அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு நம்ம பண்றது இல்லை.
சரி ப்ரோ,
ஆமாம்,
ஓகே ஓகே. சரி ப்ரோ, இப்போ எனக்கு வந்து நான் பார்க்குறேன், எனக்கு வந்து சைட் வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு டோக்கன் அட்வான்ஸாக நான் எவ்வளோ வந்து பே பண்ணணும்?
டோக்கன் அட்வான்ஸ்ன்ற இந்த சைட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட். ஆமாம், முப்பதாயிரம் ரூபா.
முப்பதாயிரரூவா.
ஆமாம், நீங்கள் முப்பதாயிரம் ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் டைம் கொடுப்போம்.
முப்பதாயிரரூவா இருந்தால் போதும். சரி, ஓகே. ஒரு மாதம் டைம் கொடுக்குறீங்க.
ஆமாம், முப்பது நாள். அந்த முப்பது நாளைக்குள்ள நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணி செட்டில் பண்ணீங்கன்னா பத்திரப்பதிவு நம்ம இலவசமாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ அதாவது பத்திரப்பதிவும் நீங்களே வந்து பண்ணி கொடுத்துறீங்க.
பத்திரப்பதிவு நம்ம இலவசமாக பண்ணி தந்துருவோம்.
ஸோ ஒன்றும் இல்லை மக்களே, உங்களுக்கு இங்கே வந்து நம்ம வந்தனம் சைட்டை வந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா, உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா வெறும் முப்பதாயிரரூவா கொடுத்தா போதும். முப்பதாயிரரூவா கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு மாதம் முப்பது நாள் டைம் தராங்க. அந்த முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் ஃபுல் பேமெண்ட் ரிட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை வந்து பத்திரப்பதிவை வந்து இவங்க ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி யாரும் நைன்ட்டி பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு பண்ணது கிடையாது.
ஆமாம், ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து யாரும் பண்ணி தரதில்லை,
பட் ஆனால் நம்ம விஐபி ஹவுசிங்கில் வந்து வந்தனம் சைட்டில் வந்து பண்ணி கொடுத்து, ஸோ என்னால் ரெடி பேமெண்ட் கொடுக்க முடியல அப்படின்னா லோன் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்தனம் சைட்டில் எவ்வளோ பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம லோனுமே பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், VIP housing ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்தளவு மக்களுக்கு வந்து லோனுமே நம்ம எல்லா சைட்டுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. Okay super. Okay,
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து பேங்க் லோன், ஆமாம் பேங்க் லோன் அப்ரூவ் பண்ணி கொடுக்குறோம்.
seventy five percent வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி bro, okay bro, super bro. எனக்கு இன்னொரு டவுட் ஒன்று இருக்குது. இப்போ எப்படின்னா நம்ம வெறும் சைட் மட்டும் தான் விற்கிறோமா, இல்லை சைட்டை வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோமா ப்ரோ?
கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், மக்கள் விருப்பப்பட்டாங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுப்போம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி
நம்மகிட்ட ஆள் நிறைய பேர் இருக்காங்க இன்ஜினியர்ஸ். ஸோ நம்ம டைப் வச்சு நம்ம நிறுவனத்தில் இருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம். இல்லை அப்படின்னா அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ஒன்றும் இஷ்யூ கிடையாது.
ஸோ இடத்த வாங்கிட்டு கூட இன்ஜினியர்ஸை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
அவங்க யார் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி அவங்கள வச்சு பண்ணிக்கலாம். அதே மாதிரி மித்த இடங்கள்ல சொல்ற மாதிரி நாங்கள் சொல்ற மாதிரி தான் நீங்கள் வீடை இது பண்ணணும் இப்படிதான் அந்த மாதிரி எந்த விதமான கண்டிஷன்ஸும் கிடையாது.
அப்போல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இடத்த விற்றுறோம், அதுக்கப்புறம் கஸ்டமரோட விருப்பப்படி நம்ம பார்த்துக்கலாம்.
இடத்த நாங்கள் சேல்ஸ், ஆமாம், கஸ்டமரோட விருப்பம் தான். அவங்க எப்படினாலும் அந்த இடத்துல வந்து அவங்க வீடு கட்டிக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதில் No issues, எந்த இஷ்யூஸும் கிடையாது.
Super super.
ஆமாம், இப்போ கூட அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனை கட்டுறதுக்கான அப்ரூவல் வாங்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி கூட சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
Sorry, okay okay. So ஃபியூச்சரில் வந்து வாங்குறவங்களுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது.
ஆமாம், ஸோ ஆமாம் ஆமாம் இப்போ கூட நம்ம கவர்மெண்ட்லேருந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
ஸோ அது அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கூட.
அந்த ஒரு சலுகையும் வந்துடும்.
என்ன காரணம் அப்படின்னா டிடிசிபி இருக்கு, ரெரா இருக்கு அப்படின்னாலே அந்த இடத்த வந்து அவங்க ஈஸியாக கட்டிட்டு கட்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கட்டிக்கலான்ற சொல்லி ஒரு திட்டம் வந்து அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ண போறாங்க.
ஈஸியாக கட்டிக்கலாம்.
அது எப்போ அப்படின்றது நமக்கு தெரில. கண்டிப்பா அது வந்துடும் அந்த திட்டம் நடைமுறைக்கு. அப்படி வரும்போது அவங்க அதுக்காக அலையணுன்ற அவசியம் கிடையாது. வீடு கட்டுறதுக்காக அதுக்குன்னு தனியாக மாநகராட்சியில போய்
ஆக்சுவலாக நம்மள்ட்ட வந்துட்டா போதும், நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஆக்சுவலாக அது வந்து ஒரு இது.
ஆமா. ஸோ அதனால எல்லாமே ஈஸியாக நம்ம முடிஞ்சிடும். ஆமா. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
நம்ம வந்தனம் சைட்டை பற்றி வந்து ஓவராலாக நம்ம நைன்டி பர்சன்ட் வந்து பார்த்தாச்சு. முக்கியமாக மக்களுக்கு இருக்க ஒரு விஷயம் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்பிங் ஏரியான்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா.
ஸோ பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குன்றது எல்லாமே மக்கள் கேட்பாங்க. ஸோ அதனால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நம்ம வந்தனம் சைட்லேருந்து ஸ்கூல், காலேஜஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து எந்த லெவலில் இருக்குது, எந்த எத்தனை கிலோமீட்டர்ஸில் இருக்குது பக்கத்தில்?
ஆக்சுவலாக நீங்கள் திருச்சியில் திருவெறும்பூர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா தான். உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக தெரியும், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பாக.
இப்போ இந்த சைட்லேயே நீங்கள் க்ளோஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அவ்வளோ வீடுகள் இருக்குது, நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் கூட இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ நல்லா டெவலப் ஆயிடுச்சு ப்ரோ இப்போ.
நல்லா டெவலப் ஆயிடுச்சு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆமாம், நம்ம சைடு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷனோட ஸ்டோரேஜ் ஏரியா வந்துருக்கு.
அது நம்ம டெவலப்பிங் வேற இல்லை
அது வந்து ரொம்ப ஒரு நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஏரியா பேக் சைடு இருக்கு, இங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே
இதுல இருந்து ஒரு டூ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்கன்னா தொண்டைமான்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசஞ்சர்ஸ் ட்ரெயின்ஸு தஞ்சாவூர் போகிற மார்க்கெட்டில் போகிறதெல்லாம் அங்கே நிறைய நின்று போகுது.
ஓகே
இது போக உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் வேறு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்டாக வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சைட்டு கிட்ட பக்கத்தில் இருக்கு.
ஆமாம், நிறைய கேரிடர், மூணு கேரிடர் திருச்சிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சென்ட்ரல்ல இருந்து துவாக்குடி வரைக்கும் ஒரு, அதுவும் மெயினான ஹப்பே வந்து பார்த்தீங்கன்னா துவாக்குடியில தான் வந்து வடிவமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
துவாக்குடி பக்கத்தில். ஸோ நம்ம சைட்லேருந்து நியர்பைலேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது.
ஸோ துவாக்குடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மூன்றரை கிலோமீட்டர்ல தான் இருக்குது.
மூன்றரை கிலோமீட்டர் தான்.
திருவெறும்பூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தான்.
கண்டிப்பாக
நம்ம கரெக்டாக உள்ள நம்ம பால்பண்ண ஜங்ஷன்ல இருந்து நேராக வந்தோம். திருச்சியிலேருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால்பண்ண ஜங்ஷன்ல இருந்து நேராக திருவெறும்பூர் வராங்கன்னா அண்ணா வளைவு இருக்கும். அண்ணா வளைவு திருச்சி மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அண்ணா வளைவுல உள்ள நீங்க என்ட்ரு ஆன உடனே ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்ல உங்களுக்கு அந்த வஉசி நகர், எழில் நகரை தாண்டின உடனே நம்மளுக்கு உங்களுக்கு வந்து நம்ம சைட்டு தான் இருக்கு.
நம்ம சைட் வந்துடும்.
ஆமா, அதே மாதிரி நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா காலேஜஸ், ஸ்கூல்ஸு, பாலிடெக்னிக்ஸ் சொல்லவே வேணாம்.
ஓகே.
அதை வந்து சொல்லக்கூடாத அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு அடங்கி இருக்கு.
ஸோ ஸோ திருச்சி மக்களுக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன். ஸோ திருவெறும்பூர் வந்து
ஆமா, அந்த ரோட்ல நீங்க டிராவல் பண்ணீங்கனாலே எல்லாத்துக்குமே தெரியும் அது.
ஸோ அண்ட் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னம்மாள் ஸ்கூல் இருக்கா, ஆர்எஸ்கேவி ஸ்கூல் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஹெச்எல் டவுன்ஷிப் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஐடியா திருச்சிலேயே வந்து ரொம்ப பேர் போன காலேஜ் வந்து என்ஐடி இருக்குது.
என்ஐடி என்ஐடி ஆக்சுவலா அது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ஐடின்றது.
ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல், காலேஜஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நீங்கள் ரோட்டுக்கு போயிட்டீங்கன்னா டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் இருக்குது. அந்த சைடு ஒன்றா தஞ்சாவூர் போய்க்கலாம், அந்த சைடு திருச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவங்க அம்யூனிட்டிஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஏகப்பட்ட கடைகள்லேருந்து எல்லாமே வந்து இருக்குது. ஸோ எதுக்குமே வந்து நம்ம தூரமாக போகணும்னு அவசியம் கிடையாது. மெயின் சிட்டியில் தான் வந்து நம்ம வந்து வந்தனம் சைட் வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லலாம். சரி ப்ரோ, ஓகே ப்ரோ, ரொம்ப thanks நீங்கள் சொன்னதுக்கு. And எல்லாத்தோட ஓவரால் வந்து ரிவ்யூமே வந்து பார்த்தாச்சு.
Thank you, thank you so much.
அண்ட் ஃபேஸ் ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபேஸ் டூ எப்போ வரும்?
ம் ஃபேஸ் டூ ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பிளாட்ஸ் தான் இருக்குது. இன்னும் ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதேமே நம்ம சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
ஓகே, எல்லாமே புக் ஆயிரும். ஓகே,
ஸோ அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூ தான்.
ஃபேஸ் டூ அதோட ஆரம்பிச்சிருவோம்.
அதோட வேலையை ஆரம்பிச்சிடும். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியாக தான் இருக்கு. ஜஸ்ட் ரோடு போடுறது, டிடிசிபி பேட்டர்ன் வரதுக்கு மட்டும் தான் அது வந்து வெயிட்டிங்ல இருக்கு. டிடிசிபி பேட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்து அதை வந்து ப்ராப்பராக நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்தது வந்து பண்ணலாம்.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. நீங்கள் திருச்சி இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் திருச்சிக்குள்ளே இருக்கீங்க, ஒரு நல்ல வந்து ஒரு மூவிங் ஏரியாவில் இருக்கக்கூடிய திருவரம்பூரில் வந்து நான் ஒரு ட்ரஸ்டடான கம்பெனியில் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக நம்ம விஐபி ஹவுசிங் பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேத்துக்கு வந்து தெரியும். இந்த பதினாலு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் கஸ்டமருக்கு வந்து நல்லபடியாக ஒரு நாலஞ்சு சைட்டு ப்ராஜெக்ட் வந்து முடிச்சு கஸ்டமருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிட்டன் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய சைட் வந்து பார்த்தீங்கன்னா திருவரம்பூரில் அந்த வந்தனம் சொல்லிட்டு எக்ஸாக்டான மேப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு ஃபிளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நூற்றி ஆறு மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மூவிங் ஆயிடுச்சு. அண்ட் ஸ்கூல் காலேஜஸை பற்றி வீடியோலேயே வந்து சொல்லியிருப்போம். ஸோ எல்லாமே நியர்பைலே ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. இங்கே நீங்கள் இடம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், வீடியோவில் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அவங்கள்ட்ட வந்து நம்ம சேனல் நேமை சொல்லுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. இடம் வாங்கணும்னா நான் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் எடுத்துகிட்டு வரலாம் அவசியம் இல்லை. நீங்கள் வெறுமனே முப்பதாயிரம் எடுத்துகிட்டு வந்தால் போதும். தாராளமாக வந்து இவங்கள்ட்ட விஐபி ஹவுசிங்கில் வந்து நம்ம வந்தனம் சைட்டை வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் டூமே ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸோட வருது. அண்ட் இந்த சைட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட காம்பவுண்ட் வால் இருக்குது, பெரிய ஆர்ச் வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா twenty four bar seven security சிஸ்டம்லேருந்து C C T V surveillance, solar system சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ பார்க்கணும்னா முன்னாடியே போய் பார்த்துக்கோங்க. ஸோ இவங்கள்ட்ட என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்றது எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து சொல்கிறேன். ஸோ முப்பதாயிரம் இருந்தால் போதும், தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். முப்பதாயிரம் கொடுத்துட்டு உங்களுக்கு முப்பது நாள் டைம் தராங்க. அந்த முப்பது நாள் டைம்க்குள்ளே நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து யாரும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம வந்தனம் சைட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் மேனேஜரான நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காம இருந்தால் பார்த்துருங்க. அண்ட் இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நான் உங்களை போய் போடுற வரைக்கும் until bye from Sharan. Bye.